இன்னைக்கு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன், குளத்தை காணோம். அந்த வடிவேல் கிணத்தை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கல்ல போலீஸ் ஸ்டேஷன், அதே மாதிரி இந்த நாகராஜா கோயிலோட குளத்தை காணோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமாப்பா? ஆ கொடுத்துட்டு நாளைக்கு கொடுத்துட்டு செய்தி ஆக்கிடு. ஏன்னா அது மட்டும் இல்லை, அதுல கடையை கட்ட போறாங்களாம். இப்போ மாநகராட்சி கடையை கட்டிட்டு அதுல வருமானம் வரணும். எத்தனை இடம்? கோவிலுடைய குளம். அது எந்த கோவில்? நாகராஜா கோயில். இந்த நாகர் கோயில் பேர் வந்ததே நாகராஜா கோயில் வச்சுதான். ஆனா கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு ஆறு மாசம் பொறுத்துக்குங்க. ஆறு மாசம் முடிச்சோன்னு நம்ம ஆட்சி வரும். நம்ம ஆட்சி வந்து நானே வந்து அந்த குளத்தை தோண்டுவேன். நானே வந்து குளத்தை எடுக்கிறேன். குளத்தை மறுபடியும் தோண்டி தண்ணியை விட்டு, இது என்னோட கடமை. அதனால இதெல்லாம் எவ்வளவு மக்களுடைய பிரச்சனை. இதெல்லாம் மனசாட்சி இல்லாத இங்க ஒரு திமுக ஆட்சி நடக்குது. அவன் மனசாட்சி கிடையாது. மனசாட்சி மனசுக்குள்ளே எல்லாம் களிமண் தான், மண்ணு தான் இருக்குது. அதனால இப்படி ஒரு ஆட்சி கொள்ளடிக்கிறதுக்காகவே ஒரு ஆட்சி, அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க. தயவு செய்து மறுபடியும் வாய்ப்பு கொடுக்காதீங்க.